ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மார்கழி மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்ற தலைப்பிலே திருப்பாவையில் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் வர்ஷித்துள்ள சில மேற்கோள்களிலிருந்து ஒரு சிலவற்றை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி ஓராவது பாசுரம் ஏற்ற கலங்கள் என்கின்ற அற்புதமான பாசுரம். இந்த இருபதாவது பாசுரம் வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, ஒவ்வொரு கோபிகையா எழுப்பிக்கொண்டு பத்து விதமான கோபிகைகள், ஒரு ஒரு கோபிகையும் ஒரு ஒரு விதமான பக்தர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கின்றார்கள். எல்லாரையும் எழுப்பிக்கொண்டு நந்தகோபனுடைய கிரகத்துக்கு முன்பாக வந்தார்கள். அங்கே கோவில் காப்பானை எழுப்பி பிறகு நந்தகோபர், யசோதை, பலதேவர் என்று இவர்கள் அனைவரையும் எழுப்பி இவர்களை முன்னிட்டு கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்பலான்னு பார்த்தா அவன் எழுந்துக்கல. சரி, பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதானே பெருமானை பற்ற வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டி தான் இங்க புருஷகார பூதையாக இருக்கா, அவளை பற்றி கொண்டு எம்பெருமானை எழுப்ப முற்பட்டார்கள். அப்படியும் கிருஷ்ண பரமாத்மா எழுந்து கொள்ளவில்லை. அப்போ நப்பின்னை பிராட்டி சொன்னாலாம், நானும் உங்களைப் போல ஒருத்தி என்றோ. ஏன்னா பிராட்டியும் ஜீவாத்மா கூட்டியிலே சேர்ந்தவர்கள் தானே. அப்போ நானும் உங்களை போல் ஒருத்தி தான், நானும் சேர்ந்து வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லோரும் கூடி கண்ணனை எழுப்புவோம் என்று எழுப்பக்கூடிய பாசுரம் இது. இதிலே கண்ணனை ஆற்றப்படைத்தான் மகனே என்று அழைக்கிறார்கள். இந்த இடத்துக்கு தான் நமக்கு ஸ்ரீராமாயண மேற்கோள் கிடைக்கிறது. இந்த ஆற்றப்படைத்தான் மகன் அப்படின்னு சொல்றது நந்தகோபன் குமரன்னு சொல்லி எழுப்புறது போல. ஏன்னா இந்த கோபிகைகளுக்கு நன்னா தெரியும் அவனை எந்த நாமம் சொல்லி அழைச்சா அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னுட்டு. ஏன்னா இவன் கோவர்தன மலையை அப்படி தூக்கி பிடிச்ச பொழுது இந்த கோபபாலர்கள் அனைவரும், கோபபாலர்கள் என்ன, ஆயர்கள், ஆயர் சிறுமியர்கள், ஆயர் பெண்கள் என்று மொத்த திருவாய்ப்பாடியும் பயந்து போயிடுத்து. அவர்கள் எல்லாம் கேட்டார்களாம், என்னப்பா எவ்வளவு சக்தி உனக்கு, தேவோவா தானவோவா துவம் யக்ஷோவா கந்தர்வ ஏவவா, நீ தேவனா தானவனா யக்ஷனா கந்தர்வனா, எங்கிருந்து உனக்கு இவ்வளவு சக்தி கிடைத்ததுன்னு கேட்டபொழுது கண்ணனுக்கு கோவம் வந்துடுத்தான். அவன் சொன்னானா, நான் அகம் தேவோ, நான் தேவன் அல்ல, ந கந்தர்வஹா ந யக்ஷோ நச்ச தானவஹா, நான் யார் தெரியுமா, அகம்வோ பாந்தவோ ஜாதஹா நைவ சிந்தையன் மதோன்யதா என்று என்னை வேறு ஒருவனாக நினைக்க கூடாது, நான் உங்களில் ஒருவன். அதுக்குதானே அவன் திரு அவதாரமே எடுக்கின்றான். சஜாத்தியஹா என்று சொல்வது போல உங்களோட ஒருத்தன் அப்படின்னு வந்து கலந்தாவது இந்த ஜீவாத்மாவை ஒரு வழிக்கு கொண்டு வரலான்னு பாக்குறான். அப்போ உங்களில் ஒருவன் வேறு விதமாக என்னை எண்ணக்கூடாது என்று சொன்னான்.
அதே போலதான் திரௌபதி பேராபத்தில் இருந்த பொழுது ராஜசபை நடுவுல தன்னுடைய லஜ்ஜையை விட்டு சங்கு சக்கர கதாபானேன்னு கத்தினாளாம். அப்போ எம்பெருமான் கொஞ்சம் முகத்தை சுளித்தானாம். அடுத்த க்ஷணம் துவாரகா நிலையா அச்சுதான்னு சொன்னோன்னே முகம் மலர்ந்து அந்த புடவையை சுரந்தானாம் எம்பெருமான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, அவனை சௌலபியம் காட்டக்கூடிய திருநாமங்களை வைத்து அழைத்தால்தான் அவனுக்கு பிரியம், அதுதான் அவனுக்கு உகப்பு. அதைத்தான் இங்க கோபிகள் சொன்னா, ஏன்பா நாங்க வந்து பரமபதத்துல இருக்கக்கூடிய எம்பெருமான கூப்பிடலையே, க்ஷீராப்திநாதனை கூப்பிடலையே, எங்களுக்கென்று எங்களுக்கே இட்டு பிறந்த நந்தகோபனுடைய மகனான உன்னைத்தானே ஆற்றப்படைத்தான் மகன் என்று அழைக்கிறோம், எழுந்துக்கோயேன் அப்படின்னாலாம். அவனுக்கு நாராயணன்னு அந்த பரத்வத்தை சொல்லக்கூடிய நாமம் சிறு பேர், பின்னாடி வரப்போறது, சிறு பேர் அழைத்தனகான் சீறி அருளாதேன்னு சொல்ல போறா இந்த கோபிகைகள். அந்த நாராயண நாமம் சிறு பேராம். ஆனா நந்தகோபன் குமரன் கோவிந்தன்னு கூட்டா அது உகப்பை தரக்கூடிய பேர். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த நாராயணன்னு சொல்லும் பொழுது அவனுக்கு ஒரு மாதிரியா தாந்தோணித்தனமா தோணுறது, அப்பா அம்மா இல்லையே. ஆனா நந்தகோபன் குமரன்னு கூட்டா நந்தனுடைய பிள்ளை அப்படின்னு தோணுறது இல்லையா? இதைத்தான் ராமபிரானும் ஸ்ரீராமாயணத்திலே வெளிக்காட்டினார். எந்த இடம்னு கேட்டா யுத்த காண்டம். சீதா பிராட்டி அக்னி பிரவேசம் செய்ய வேண்டிய தருணம். அப்பொழுது எல்லா தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வானிலே வந்து ராமா நீ செய்வது சரியா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பொழுது ராமர் சொல்றாராம், நான் யாரு, நீங்க ஏதோ தேவர்கள் எல்லாத்துக்கும் தலைவன் எல்லாம் பேசுறீர்கள், எனக்கு இதெல்லாம் இன்னும் எதுவுமே தெரியாது, நான் என்னை எப்படி கருதுகிறேன், என்னவாக நினைத்து கொண்டிருக்கேன்னு கேட்டா, மன்யே ஆத்மனா மானுஷம் ராமம் தசரதாத்மஜம். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம், யுத்த காண்டத்திலே நூத்தி பதினேழாவது சர்க்கத்திலே வரக்கூடியது. ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று அவ்வளவு தாழ விட்டு கொண்டு வந்தான் இல்லையா? தாழ விட்டு கொண்டு வந்தவன் அந்த பரத்வ நினைவு சிறிதுமின்றி தான் தசரதனுடைய பிள்ளை, அப்படியே என்னை கருதுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு சௌலபியம் எம்பெருமானுக்கு. அப்போ அந்த தாழ என்ற நினைவை கூட மறந்து விட்டான் எம்பெருமான். அப்போ அவனுக்கு தசரதாத்மஜன் என்று அழைப்பதுதானே உகப்பை தருகின்றது. அதைத்தான் காண்பிக்கிறான், நான் ஒரு சாதாரண மனிதன், தர்மாத்மாவான தசரதனுடைய புத்திரன் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு பரத்வ நாமங்களை சொன்னால் ஒரு தாந்தோணித்தனம் தோன்றுகிறது. அது இல்லாமல் நந்தகோபன் குமரா, தசரதாத்மஜா, தசரத நந்தா, கோவிந்தான் அழைத்தா அவனுக்கு ஒரு உறவு, அந்த உறவு கொண்டாடப்படுவது அவனுக்கு ஒரு ஆசை, ஒரு உகப்பை தருகின்றது. ஏன்னா இந்த பரத்வ நாமங்கள் எல்லாம் எங்க செல்லுபடி ஆகும்னாக்க நித்திய விபூதியில தான். நித்திய விபூதியில பகல் விளக்கும் மின்மினியும் ஆக்கும்ங்கிறது மாதிரி அங்க இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் எல்லாம் எந்த தப்பும் செய்யாதவர்கள். அவர்கள் தன்னுடைய ஸ்வரூப ஞானத்தை உணர்ந்து பகவத் அனுபவத்திலேயே கைங்கரியத்திலேயே ஈடுபட்டு இருக்கா இல்லையா? அதனால அங்க இந்த பரத்வ நாமம் எல்லாம் இருக்கட்டும், அது பாட்டுக்கு அங்க இருக்கட்டும்னு சொல்லலாம். ஆனா இந்த சௌலபியத்தை காட்டுவதற்காகத்தானே அவன் இந்த பூமிக்கே வரான். சௌலபியம்னா அந்த குணங்கள்னா என்ன? சௌலபியம், சௌசீல்யம், வாத்சல்யம், இந்த குணங்கள் எல்லாம் எங்க தேவைப்படுறதுன்னா, யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சா அந்த தப்பை மன்னிக்கிறதுக்கு தானே இந்த குணங்கள் எல்லாம் தேவைப்படுறது. நித்தியசூரிகள் தான் தப்பே செய்யலையே, அனவரதமும் அவனை போற்றி போற்றி கொண்டாடிட்டு இருக்காளே. ஆனா இந்த சம்சாரிகள் இந்த லோகத்துல தானே அபராதங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அப்போ அபராதங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தானே க்ஷமாங்கிற குணம் தேவைப்படுறது. அப்போ க்ஷமைங்கிற குணத்தை காட்டுவதற்காகத்தானே இந்த சௌலபியத்தோடு எம்பெருமான் இங்கே எழுந்தருளி இருக்கின்றான். அப்போ அந்த பிரபத்திக்கு அபேட்சிதங்களான சௌலபியாதி குணங்கள் இருட்டலை இருட்டறையிலே விளக்கு போலே பிரகாசிப்பது எங்கேனா இங்கே. அப்போ அந்த குணங்களை கொண்டுள்ள திருநாமங்களை சொல்லி அழைத்தால் தானே அவனுக்கு உகப்பு என்று அந்த நாமத்தினுடைய மகிமத்தை மகிமையை இங்க காட்டும் விதமாக ஆற்றப்படைத்தான் மகன் அப்படின்னு அழைக்கிறார்கள். இது எப்படின்னா, நமக்கெல்லாம் ஒரு அழைப்பு வருது, ஃபோன் கால் வருது அப்படின்னா எடுத்து நான் இந்த மாதிரி ஹலோ நான் இவா பேசுறேன் அவா பேசுறேன்னு சொல்றோம் இல்லையா? அதை போல ராமர் ஃபோன் எடுத்தானாக்கா நான் தசரதா தசரத புத்திரன் பேசுறேன், தசரதாத்மஜன் பேசுறேன், நந்தகோபன் குமரன் பேசுறேன்னு சொல்வார்களாம். அந்த அளவுக்கு இந்த நாமம் அவர்களுக்கு உகப்பை தரக்கூடியது. நாளைய தினம் இருபத்தி இரண்டாவது பாசுரத்துடன் சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.